Short video number thousand one hundred and three. மனம், பேச்சு, செயல் மூன்றின் மூலமாக தனித்தனியான வைப்ரேஷன் வெளிப்படுகிறதா என்ன?
वाइब्रेशन को ब्राह्मणों की भाषा में तीन भागों में हम विभक्त कर सकते हैं, मनसा का वाइब्रेशन, वाचा का वाइब्रेशन और कर्मणा का वाइब्रेशन।
है।
அந்த பாய் கேள்வி கேட்குறாங்க, வைப்ரேஷனை என்னவோ பிராமணர்களின் மொழியில் நாம் மூன்று விதமாக மனதின் வைப்ரேஷன், பேச்சின் வைப்ரேஷன் மற்றும் செயலின் வைப்ரேஷன் என்று பிரிக்க முடியுமா என்ன?
वाइब्रेशन मन से बनता है, वाचा से वाइब्रेशन नहीं बनता है, बिगड़ता है।
परंतु
மனதினால் வைப்ரேஷன் உருவாகிறது, பேச்சினால் வைப்ரேஷன் உருவாகாது, ஆனால் கெட்டுவிடுகிறது வைப்ரேஷன்.
वाचा में जो चीज आने वाली होती है वो तो पहले मस्तिष्क में आती है।
भले आती है, लेकिन जब वाचा में आती है तो वाइब्रेशन बिगड़ जाता है।
ज्ञान की चर्चा बाबा
பேச்சின் மூலமாக எது வந்தாலும் மூளையிலிருந்து தானே வருகிறது, வருகிறது தான், ஆனால் பேச்சில் வரும்போது வைப்ரேஷன் கெட்டுவிடுகிறது.
और मौन रह करके जो कर्मणा की जाती है उसको देखकर भी कोई आत्मा भी प्रेरित होती है, हम भी कुछ सेवा करें बाबा के, वो भी तो वाइब्रेशन में हो सकती है।
கர்மனா சேவை செய்யப்படுகிறது, அதை பார்த்து யாராவது ஒருவர் நாமும் ஈஸ்வரிய சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்போது அது கர்மனா சேவையின் வைப்ரேஷன் ஆகாதா?
वो भी कर्मणा से कर्म करेंगे, अगर मन एकाग्र नहीं है तो वाइब्रेशन बिगड़ेगा जरूर।
கர்மனா மூலமாக எந்த செயல் செய்தாலும் ஒருவேளை மனம் ஒருநிலைப்பட்டு செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக வைப்ரேஷன் கெட்டுவிடும்.
कर्मेंद्रियां नीची स्टेज वाली हैं और ज्ञानेंद्रियां ऊंची स्टेज वाली हैं, और उन दोनों से ऊंची स्टेज वाला है मन।
கர்மேந்திரியங்கள் தாழ்ந்த ஸ்டேஜினுடையது மற்றும் ஞானேந்திரியங்கள் உயர்ந்த ஸ்டேஜினுடையது. அந்த இரண்டையும் விட மனம் உயர்ந்த ஸ்டேஜினுடையது.
मन की पावर से राधा कृष्ण जैसे बच्चों की पैदाइश हो सकती है, तो वाइब्रेशन से क्या नहीं हो सकता है।
மனதின் சக்தியின் மூலமாக ராதாகிருஷ்ணர் போன்ற குழந்தைகள் பிறப்பு நிகழும்போது வைப்ரேஷனினால் என்ன நடக்க முடியாது?